உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். சாதித்தது மறந்திட்டாலும் மறந்திராதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சாதித்தது மறந்திட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவனிடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பாட்டி மூலமா எங்களை தேடி ஒருத்தர் வந்தாரு. நாங்க சாதி சனங்களால மறக்கப்பட்ட ஒரு நிலையில இருந்தோம். அப்ப எங்களை தேடி ஒருத்தர் வந்தாரு, எங்க மேல அன்பு காட்டினாரு, எங்களுக்கு பலவித நன்மையை செய்தாரு. எங்க அம்மாக்கு வந்து நாங்க 3 பெண் பிள்ளைங்க. எங்க அம்மா வந்து சாதாரணமா ஒரு வீட்டு வேலை செய்யற குடும்பம் தான் எங்க அம்மா. எங்க அப்பா வந்து பழ வியாபாரம். இப்படியாதான் எங்க குடும்பம் நடத்தப்பட்டுச்சு. நாங்க வந்து ஆண்டவர் அறியாத நாட்கள்ல வந்து எங்க அப்பாவுடைய சொந்தக்காரங்க வந்து சொத்து பிரச்சனைனால எங்க அப்பாவுக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க. அப்ப எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகல, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க. எங்க அம்மாவுக்கு 3 பெண் பிள்ளைங்க. அப்ப சொத்து பிரச்சனைனால எங்க தகப்பனாருக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க. அப்போ வந்து நாங்க எங்க தாயாருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. எவ்வளோ ஜனங்க சொந்தக்காரங்க எங்க மத்தி இருந்தோம். ஆனா வந்து யாரும் எங்களுக்கு வந்து உதவி செய்யல. எங்க அப்பாக்கு யாரு விடுதலை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மா போவாத இடமே இல்ல. அப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, எங்க அம்மாவை கூட்டிட்டேம்மா, நீங்க ஒரு இடத்துக்கு வாங்க, அங்க கண்டிப்பா உங்களுக்கு உங்க கணவருக்கு விடுதலை ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அப்போ எங்க தகப்பனாரை கூட்டிட்டு எங்க அம்மா ஒரு ஆலயத்துக்கு போனாங்க. அப்ப போன உடனே அங்க இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லாம் வந்து பாஸ்டர் மார்லாம் வந்து என் தகப்பனார் தலைமையில கை வச்சு ஜெபிக்கும் போது அப்பவே ஆண்டவர் வந்து என் தகப்பனாருக்கு ஒரு விடுதலை கொடுத்தாரு. ஏன்னா வசனம் சொல்லுது, மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும் போது அந்த விடுதலை பரிபூர்ணம் அடையணுட்டு. அதே போல அன்னைக்கு என் தகப்பனாருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. அன்னைக்கு எங்க அம்மா வந்து எங்க அம்மாவும் எங்க அப்பா வந்து ஆண்டவரை ஏத்துக்கொண்டாங்க. அன்னைக்கு நாங்க தேடி போன மனுஷன்லாம் வந்து எங்களை கைவிட்டாங்க. ஆனா நாங்க தேடாத ஒருத்தர் வந்து எங்களை தேடி எங்களுக்கு ஒரு நன்மை ஆண்டவர் செஞ்சாரு. அது மாத்திரமல்ல, நாங்க 3 பெண் பிள்ளைங்க தான். ஆனாலும் எந்த கடன் இல்லாத ஆண்டவர் என்னுடைய எல்லாம் எங்க என் சகோதரிக்கு எனக்கு ஆண்டவர் நல்ல திருமணத்தை வந்து நடத்தி கொடுத்தாரு. இப்ப நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, என் கணவர் வந்து ஒரு முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர். அப்ப என் கணவர் என்கிட்ட சொன்னாரு, நான் வந்து பிறந்ததுல இருந்து நான் ஒரு முஸ்லீம் ஜாதி, நீ உங்க ஆண்டவர்லாம் நீ பொய் சொல்ற அப்படின்னு என் கணவர் சொன்னாரு. நான் அதை பொறுப்பெடுத்தல. ஏன்னா எனக்கு தெரியும் யாரு ஜீவனுள்ள தேவன் எனக்கு தெரியும். அப்ப நான் விட்டுட்டேன். அப்ப ஒரு நாள் வந்து என் கணவருக்காக நான் ஜெபிக்கும் போது என் கணவர் ஒரு நாள் ஆண்டவர் தொட்டார். தரிசனத்துல என் கணவர் வந்து ஆண்டவர் பார்த்தாரு. அவர் முகம் வந்து சூரியனை போல இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த நிமிஷம் வந்து என் கணவர் வந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டு இன்னைக்கு என் கணவர் வந்து நானும் என் கணவருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டல் ஊழியர் செஞ்சிருக்கிறோம். இப்படியா ஒவ்வொரு நன்மையை வந்து எங்க மத்தியில் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, என் சரீரத்துல 3 மாசமா ஒரு பலவீனம். நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியல. என்னுடைய ட்ரெஸ்ஸே வந்து என் சரீரத்துல போட முடியாது. நான் 3 மாசமா நான் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, நான் எடுக்காத மருந்து மாத்திரையும் கிடையாது. டாக்டருங்க இதுக்கு என்ன மருந்து கொடுக்குறது தெரியல, மாத்தி மாத்தி வந்து மருந்து கொடுத்தாங்க. ஆனாலும் எனக்கு வந்து அது சரியாகல. ஆனாலும் நான் ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிச்சு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது நாகம்மா எப்படி வந்து அவர் குழந்தை அந்த சரீரம் வந்து ஒரு குழந்தைய போல ஆனது போல என்னுடைய சரீரத்தை வந்து அந்த அப்படியே அதாவது ஸ்கின் அலர்ஜி, என் சரீரம் ஃபுல்லா ஸ்கின் அலர்ஜி. மறுநாளே அது அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம். எங்க ஏரியால இருக்கவங்க என்ன கேட்டாங்க, ஏன்னா நான் 3 மாசமா வெளியே வரல, நான் வீட்லயே தான் இருந்தேன். இது எப்படி ஆச்சு, இது எப்படி சரியாச்சுன்னு. ஆண்டவர் அன்னைக்கு எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து இந்த மத்தியில உங்களுக்கு முன்பா வந்து ஆண்டவர் என்ன சாட்சியா சொல்ல வச்சிருக்கிறாரு. அன்பான சகோதர சகோதரி, உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க மனுஷனை தேடி போகாதுங்க. அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட அவங்க கேட்டுட்டு மத்தவங்க கிட்ட சொல்ற ஜனங்க தான் இருக்கிறாங்க. ஆனா நம்மள நேசிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறாரு. அவர் மனுஷனா வந்து இந்த உலகத்துல பிறந்து நமக்காக வந்து ஜீவனை கொடுத்து மறுபடியும் நமக்காக உயிர்த்து எழுந்து நம்முடைய வியாதிகளை குணமாக்கி நமக்கு நன்மை செய்கிறவராய் வந்து இந்த உலகத்துல சுற்றி திரிகிறாரு. அன்பான தேவ ஜனமே, நீங்க எல்லாரும் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வாரு, உங்க வியாதிகளை குணமாக்குவாரு. உங்களுக்கு எப்பாற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அவர் மாத்திரம்தான் சுகம் கொடுக்க முடியும், அவர் மாத்திரம்தான் விடுதலை கொடுக்க முடியும். ஏன்னா அவர் தான் நமக்காக, நாம் பாவிகளா இருக்கையில நமக்காக அவர் மரித்திருக்கிறாரு. அந்த தெய்வத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களை எல்லாவற்றையும் நன்மை ஆண்டவர் கொடுத்து உங்களை எல்லார் மத்தியில ஆண்டவர் சாட்சியா நிக்க வைப்பாரு. தேவன் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிக்கட்டும்.